ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எங்கள் அம்மா ஊருக்கு வந்திருக்கோம். இங்கே தான் எங்கள் சித்தி வீடு, அங்கே தான் வந்திருக்கோம். அது பார்த்தீங்கன்னா பாப்பா கொஞ்சம் உடம்பு சரியில்லை. சரின்னு இங்கே எங்கள் ஊரில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே ஹாஸ்பிட்டல் இருந்துச்சு. சரி நாங்கள் பார்த்துட்டு போகலான்னு வந்தோம். அப்படியே சித்தி வீட்டுக்கும் வந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பார்த்துட்டு உடனே வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு நாங்கள் பிளான் பண்ணோம். பார்த்தீங்கன்னா எங்கள் சித்தி வந்து விட மாட்றாங்க. அது என் தங்கச்சி வேற இன்னைக்கு வராளாமா, ஜெனிஃபர் என் தங்கச்சி, அவளும் வராளாமா. ஆனால் ஒன்றா இருந்துட்டு சாயந்தரம் போகலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் போகிறோம் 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 போகிறோம்னு கிட்டத்தட்ட ஒரு 10 டைம் சொல்லி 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 விடலை. சரி தங்கிட்டு சாயந்தரம் ஈவினிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தாச்சு. பாப்பாவும் பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லாதனால நை நை நைன்னு அழுதுகிட்டே இருக்கிறாங்க. ஒன்று மாற்றி ஒன்று பிள்ளைக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது பண்ணிக்கிட்டே தான் இருக்குது.
ஆமாம்.
நாங்களும் ஹாஸ்பிட்டலு நாட்டு மருந்து எல்லாமே கொடுக்குறோம் தான், ஆனால் சரியாகவே ஆக மாட்டேன். என்ன சளி இருமல் அதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா சாப்பிடவே மாட்றாங்க.
சளி, இருமல், ஜுரம் விட்டு விட்டு வருது. சாப்பிட்றதும் கிடையாது சரியா இப்போது.
புள்ள பார்த்தீங்கன்னா சாப்பிடவே கிடையாது. சாப்பாடு ஆனால் வாய்கிட்ட கொண்டு போவாங்க, துப்பிடுவாங்க, ஒமட்டிக்கிட்டே சாப்பிட்றது கிடையாது. சரின்னு எங்கள் ஊர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வாயில் ஒரு மாதிரி வச்சு ஊதுனா வந்து இது முழுங்கிருந்தா வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரின்னு அங்கே அழைச்சிட்டு போனோம். பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு எலும்பு, கறித்துண்டு எலும்பு இருக்குல்ல, அந்த எலும்பு, அரிசி, நடக்கடலை மூணு இருந்துச்சு பாருங்க.
வேர்க்கடலை
அந்த வயிற்றுல, அது இத்தினோண்டு வயிற்றுல அது மூணு எடுத்து கொடுத்தாங்க.
அதுதான் சாப்பிடவே இல்லை போல்.
அதனால தான் சாப்பிடவே இல்லை புள்ள. சரின்னு இப்போ எடுத்துக்கிட்டு இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்காங்க. இப்போ தோசை ஊற்றி கொடுத்த பாப்பாவுக்கு சாப்பிட்டுட்டு இப்போ கொஞ்சம் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து தங்கச்சி வேற வரேன்னு சொன்னாலா, சரின்னு கொஞ்சம் இருந்துட்டு அவளோட கொஞ்சம் ரொம்ப நாள் ஆச்சு அவளோடையும் தங்கி, சரின்னு அப்படியே கொஞ்ச நாள் இருந்துட்டு ஈவினிங் போகலான்னு சொல்லிட்டு இருந்தாச்சு. எங்கள் சித்தி பார்த்தீங்கன்னா மீன் வந்து சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நாங்கள் எதிர்ச்சியாக தான் வந்தோம்.
ம்.
அங்கே அவங்க வீட்டில் இங்கே நான்வெஜ் இன்னைக்கு. சரின்னு சமைச்சிட்டு இருக்காங்க எங்கள் சித்தி. சரி அப்படியே ஒரு வீடியோவாக எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்துக்கிட்டாச்சு.
நான் ரசத்துக்கு இஞ்சி, ரசத்துக்கு ஜீரகம் நச்சுக்கிறோம்.
ஆ. ஆமாம். பிரியா.
ஓ சரி, இது வாஷ் பேசன் வைக்கிறதுல பாத்திரம் வச்சிருக்கேன் சித்தி.
ஆ.
அது கட்டி தான் இனிமேல் வைக்கணும் இன்னொட்டி.
நான் வந்து நார்மலா கூட இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஆ.
என்னடா கூட ரொம்ப கீழே தெரியுது கீழே தெரியுதுன்னு பார்த்தா வாஷ் பேசன் வைக்கிற இடத்துல அவங்க கூட வச்சிருக்காங்க பாத்திரம்.
வாஷ் பேஷன் வச்சது தான் அது. வாஷ் பேஷன் வைக்கிறதா அது இன்னும் வேலையெல்லாம் இருக்குது இல்லை, அது இனிமேல் தான் வைக்கணும்.
வந்து தங்கி ரொம்ப நாளாக தான் ஆச்சு.
ஆமாம்.
எனக்கு கல்யாணத்தப்போ இல்லை இல்லை,
ஆனா அதுக்கப்புறம்
கல்யாணத்துக்கு பாப்பா பிறந்துச்சுல்ல,
இவரெல்லாம் வந்தோம் நிறைய தான் வந்தோம்.
அதுக்கப்புறம் 2-3 டைம்
வந்தோம் நிறைய தான் வந்தோம். இப்போ இடையில இல்லை.
சுகன்யா பிறக்கும் போது இருந்தீங்க, அதுக்கு எல்லாம் அது துப்பறும் போது இருந்தீங்க.
2-3 டைம் வந்துருக்கோம், வந்து தங்கி இருந்திருக்கோம்.
ஆ, 2-3 டைம் இருந்தீங்க. இப்போ பெரிய பிள்ளை வரல.
இப்போ ரீசனாக இப்போ ஒரு 6 வருஷமாக 6 மாதமாக இல்லை.
ஆமாம், 6 மாதம் இருக்கும். தீபாவளிலேருந்து வரல. இந்தாங்க.
தண்ணி போதுமா ஊத்தவா?
போதும் போதும், கம்மியாக அடிச்சா போதும். இஞ்சி கடை வேறு வாங்கணும்னு சொல்லிட்டேன்.
ஏன்?
இது தெரிச்சு போயிட்டு இருந்தாங்களே, உடஞ்சிருச்சா ஒரு இல்லை இல்லை, ஆணி அடித்தேன், ஆணி அடிச்சுட்டு உடஞ்சி போயிட்டு.
இது வந்து அம்மிக்கல்லும் ஆனா இது புடிக்கல், அது இஞ்சி கல்.
இஞ்சிகள்.
இஞ்சி கல் வந்து ஒரு அம்மிக்கல் கொடகலுக்கு சமமா.
ம்.
பத்திரமா வச்சுக்கணும். அதில் போய் ஆணி அடிச்சு வச்சிருக்கீங்க. இங்க வா. அவரை ஜூம் பண்ணி காமிச்சிருங்க. இப்போதான் பார்த்தீங்கன்னா என் தங்கச்சி வந்தா. பாப்பா குட்டியும் வந்தோடனே ரெண்டு பேரும் கொஞ்சம் இப்போ விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. வந்து உட்காந்து வரும்போது கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. நாங்கள் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிட்டு பேசிக்கிட்டு கலந்துரையாடல் பண்ணிட்டு இருக்கோம்.
புகழ்.
புகழு.
கூப்பிட்றாங்க வரப்பா.
சரி சரி சரி. பந்து எங்கே? பந்து வேணும்.
தமிழே, பாப்பா பாலிங்க.
பால் எங்கடா?
ரூமில் இருக்கு, ரூமில் இருக்கு.
சரி, எடுத்தார். எங்கே இருக்குது பால்? ஆ, இந்த கிடக்கு. ஆ, இந்தாங்க இந்தாங்க. ஏ
ஏய் நீ விளையாடலையா?
பாப்பா.
ஏ ஏ,
ஆஹா, அச்சோ.
எங்கே அண்ணன் எங்கே?
விளையாடுங்க ரெண்டு பேரும்.
சட்டி கீழே விடுமா. ஆமா, ட்ரெஸ் எனக்கு கீழே எடுத்துருமா.
ஆ.
நெட் இல்ல, அதனால இங்க எடுத்துடா, இங்க வாடா.
மாட்டி.
பிங்க் கலர் இருந்துச்சு. இல்ல இல்ல, அது இல்ல. பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் சித்தி வீட்டு வந்து சாப்பாடுலாம் செஞ்சுட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். மீன், மீன் குழம்பு, அப்புறம் சாதம், ரசம். நிறைய எங்கள் வீட்டுக்கு போயிருப்போம்.
என்ன மீன்? என்ன மீன்? விரா மீன். அதான் ஸ்பெஷல் இன்னைக்கு.
விராமினா
விரால் மீன் இது பண்ணிடு.
நிறைய நாங்கள் வீட்டுக்கு கிளம்பி போயிருந்திருப்போம் எங்கள் வீட்டுக்கு.
விராமி மிஸ் பண்ணியிருப்பீங்களா?
விராமீனுக்காக நாங்கள் காத்திருந்திருக்கோம்.
ம்.
நாங்கள் யதார்த்தமாக வாங்கினோம்.
விருந்தாளி டிக்கெட் மேலே டிக்கெட்டாக
நீங்கள் வருவீங்கன்னு எனக்கு தெரியாது.
உங்க செல்லுக்கு வருதா? தெரியலையே.
பாப்பா சாப்பிடு. எழுந்து வா, சாப்பிடு.
எழுந்துவாங்க.
எழுந்து வா, சாப்பிடு.
வாடி உட்காந்து சாப்பிடலாம்.
தட்டுடா.